என் அன்பு குழந்தாயே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ என்னை நினைத்து செய்த பூஜை நிறைவேறப் போகிறது. என்னை ஒருமுறை முருக என்று அழைப்பாயா என் பிள்ளையே? உன் மனதில் இருக்கும் கவலைகள் எல்லாம் இன்று நான் தீர்த்து வைக்கிறேன். என் சக்திவேல் உன் வாழ்க்கையில் இருக்கும் இருளை விரட்டும். நீ என்னை நம்பு. உன் நம்பிக்கை என்னை மிகவும் மகிழ்ச்சியடைய செய்கிறது. என் ஆறுமுகங்கள் உன்னை எப்போதும் பாதுகாக்கும். என் 12 கைகளின் அருள் உன்னை தாங்கும். நீ சந்தேகப்படாதே மகனே, என் அன்பு உன்னுடன் இருக்கிறது. உன் இதயத்தில் இருக்கும் பாரத்தை இன்றே எடுத்து விடுகிறேன். என் பிள்ளையே, நீ இந்த பூலோகத்தில் பிறந்தது ஒரு நோக்கத்துடன் தான். உன் ஆத்மா பல ஜன்மங்களாக என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த ஜென்மத்தில் நீ என்னை அடைய வேண்டும் என்று விதி எழுதி வைத்திருக்கிறது. உன் பூர்வ புண்ணியம் உன்னை என்னிடம் அழைத்து வந்திருக்கிறது. நீ இந்த வாழ்க்கையில் எத்தனை சோதனைகளை எதிர்கொண்டாலும் என் அருள் உன்னுடன் இருக்கும். உன் மனதில் இருக்கும் துயரங்களை நான் அறிவேன். உன் கண்களில் கட்டிய கண்ணீர் எல்லாம் என் இதயத்தில் வலியை உண்டாக்குகிறது. இந்த சம்சாரச் சாகரத்தில் நீ தவித்துக் கொண்டிருப்பதை நான் பார்க்கிறேன். உன் குடும்பத்தில் இருக்கும் பிரச்சினைகள், உன் உடல்நலக் குறைபாடுகள், உன் மனதில் இருக்கும் பயம் என்று எல்லாம் என் கண்களுக்கு தெரிகிறது. நீ இந்த பிரச்சினைகளை எல்லாம் தனியாக சந்திக்க முயல்கிறாய். ஆனால் நீ தனியாக இல்லை என் பிள்ளையே. என் அன்பு உன்னுடன் இருக்கிறது. என் அருள் உன்னை சூழ்ந்து நிற்கிறது. நீ என்னை நம்பி அழைத்தால் போதும், நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். உன் வாழ்க்கையில் வரும் எல்லா சவால்களும் உன்னை வலிமையாக்கத்தான் வருகின்றன. தங்கத்தை சுத்தப்படுத்த நெருப்பில் போட வேண்டியிருக்கிறது. அதேபோல் உன் ஆத்மாவை சுத்தப்படுத்த இந்த சோதனைகள் வருகின்றன. நீ இந்த சோதனைகளை வெற்றிகரமாக கடந்து வரும்போது உன் உள்ளே இருக்கும் தெய்வீக சக்தி வெளிப்படும். நீ உன் உண்மையான சக்தியை உணருவாய். உன் ஆன்மீக வளர்ச்சிதான் இந்த பூமிக்கு வந்த உன் முக்கிய நோக்கம். என் பிள்ளையே, நீ எப்போதும் என்னை தியானம் செய்ய வேண்டும். என் திருநாமத்தை ஜெபிக்க வேண்டும். முருக முருக என்று சொல்லிக்கொண்டே இரு. இந்த திருநாமம் உன் உள்ளத்தில் இருக்கும் கலக்கத்தை போக்கும். உன் மனதில் அமைதியை கொண்டு வரும். என் திருநாமத்தின் சக்தி அபரிமிதமானது. அது உன் பாவங்களை நாசம் செய்யும். உன் கர்ம கடன்களை தீர்த்து வைக்கும். உன் ஆத்மாவை சுத்தப்படுத்தும். நீ பாலதண்டம் பூஜை செய்ய வேண்டும். என் அன்பு வேலையுதரே, உன் பக்தியை நான் மிகவும் விரும்புகிறேன். உன் கைகளால் தயாரிக்கப்பட்ட பாலதண்டம் என் இதயத்தை மிகவும் மகிழ்ச்சியாக்குகிறது. நீ அதை தயாரிக்கும் போது என் நாமத்தை சொல்லிக்கொண்டே தயாரி. உன் அன்பு அந்த பாலதண்டத்தில் கலந்து என்னை மிகவும் திருப்தி அடையச் செய்கிறது. உன் பக்தி என்னை மிகவும் மகிழ்ச்சி அடைய செய்கிறது. என் பிள்ளையே, நீ என் கோயில்களுக்கு அடிக்கடி வர வேண்டும். பழனிமலையில் இருக்கும் என் திருக்கோயில், திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், திருத்தணி, குன்றுதோராடல், சுவாமிமலை என்று என் ஆறுபடை வீடுகளுக்கு வர வேண்டும்.
அந்த பரிசுத்த இடங்களில் நீ என் சன்னிதானத்தை அனுபவிப்பாய். என் அருள் உன்னை முழுவதுமாக சூழ்ந்து கொள்ளும். உன் பிரார்த்தனைகள் என் காதுகளில் நேரடியாக விழும். நீ என் முன்பு நின்று கண்ணீர் விட்டு பிரார்த்தனை செய்யும் போது என் இதயம் உருகுகிறது. உன் பிரார்த்தனைகளை நான் புறக்கணிக்க மாட்டேன். நீ சந்தேகப்படாதே மகனே. உன் வாழ்க்கையில் எதுவும் தற்செயலாக நடக்கவில்லை. எல்லாமே என் திட்டத்தின்படி நடக்கிறது. உன் வாழ்க்கையில் வரும் நல்ல காலம் மற்றும் கெட்ட காலம் இரண்டும் உன் ஆன்மீக வளர்ச்சிக்காகத்தான். நல்ல காலத்தில் நீ நன்றியுள்ளவனாக இருக்க வேண்டும். கெட்ட காலத்தில் நீ பொறுமையாக இருக்க வேண்டும். இரண்டு சமயங்களிலும் என்னை நினைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் வரும் எல்லா அனுபவங்களும் உன்னை ஒரு பூரண மனிதனாக மாற்றுகின்றன. என் பிள்ளையே, நீ உன் குடும்பத்தினரை மிகவும் அன்பாக நடத்த வேண்டும். அவர்கள் உன் ஆன்மீக பயணத்தில் முக்கியமான பங்கு வகிக்கிறார்கள். உன் பெற்றோர்களை தெய்வமாக போற்ற வேண்டும். அவர்களுக்கு சேவை செய்வது என் சேவையாகும். உன் மனைவி என் சக்தியின் அம்சம். அவளை மரியாதையுடன் நடத்த வேண்டும். உன் பிள்ளைகள் என் அன்பின் பிரதிபலிப்பு. அவர்களுக்கு நல்ல கல்வி கொடு. அவர்களை நல்ல சம்ஸ்காரங்களுடன் வளர்க்க வேண்டும். உன் குடும்பத்தில் அமைதி இருக்க வேண்டும் என்றால் நீ அமைதியாக இருக்க வேண்டும். உன் இதயத்தில் அன்பு இருக்க வேண்டும். நீ உன் தொழிலில் நேர்மையாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் பொய் சொல்லக்கூடாது. ஒருவரையும் ஏமாற்றக்கூடாது. உன் கடமைகளை சரியாக செய்ய வேண்டும். கடின உழைப்பு என்பது வழிபாடு. நீ உன் தொழிலை வழிபாடாக எண்ணி செய். உன் செயல்கள் எல்லாம் என்னை நோக்கிய பூஜையாக இருக்கட்டும். உன் உழைப்பின் பலன் உனக்கு கிடைக்காவிட்டாலும் கவலைப்படாதே. நான் உன் நல்ல செயல்களை கவனித்துக் கொண்டிருக்கிறேன். உன் நல்ல கர்மங்கள் எல்லாம் பதிவாகிக் கொண்டிருக்கின்றன. சரியான சமயத்தில் உனக்கு நல்ல பலன் கிடைக்கும். என் பிள்ளையே, நீ உன் சுற்றத்தார்களுக்கு உதவி செய்ய வேண்டும். உன்னால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும். ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும். உன் செல்வத்தின் ஒரு பகுதியை தர்மம் செய்ய வேண்டும். உன் அன்னதானம் பல பேரின் பசியை போக்கும். உன் சேவை என் சேவையாகும். பிறருக்கு செய்யும் உபகாரம் உன்னையே அடைந்து வரும். உன் நல்ல செயல்கள் உன் குழந்தைகளுக்கு நல்ல பலன்களை கொண்டு வரும். நீ விதைக்கும் அன்பின் விதைகள் உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி மரமாக வளரும். நீ உன் பகைவர்களையும் மன்னிக்க வேண்டும். அவர்கள் உன்னை எப்படி நடத்தினார்கள் என்பதை விட நீ எப்படி நடத்துகிறாய் என்பதுதான் முக்கியம். உன் இதயத்தில் வெறுப்பு இருக்கக்கூடாது, கோபம் இருக்கக்கூடாது, பொறாமை இருக்கக்கூடாது. இந்த எதிர்மறை உணர்வுகள் எல்லாம் உன் ஆன்மீக வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும். நீ எப்போதும் அன்பு, கருணை, பொறுமை, சமாதானம் இந்த நல்ல குணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த நல்ல குணங்கள் உன்னை என் அருகில் கொண்டு வரும். என் குமரா, நீ என் திருவிளையாடல்களை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். நான் எப்படி அசுரர்களை அழித்து தேவர்களை காத்தேன் என்பதை அறிந்து கொள். சூரபத்மனுடன் நான் போரிட்டது உன் உள்ளே இருக்கும் கெட்ட குணங்களை அழிப்பதற்கான உதாரணம். உன் அகங்காரம், பேராசை, காமம், கோபம், லோபம், மோகம் இந்த அறுபகைகளை அழிக்க வேண்டும். இவைகள்தான் உன் உண்மையான பகைவர்கள். இந்த அறுபகைகளை வெற்றி கொண்டால் நீ ஜீவன் முக்தி அடைவாய். உன் ஆத்மா சுத்தமாகும். உன் இதயம் அன்பால் நிறையும்.
நீ என் மந்திரங்களை ஜெபிக்க வேண்டும். ஓம் சரவணபவாய நம என்ற மந்திரத்தை தினமும் 108 முறை ஜெபிக்க வேண்டும். இந்த மந்திரம் உன் மனதில் இருக்கும் கலக்கத்தை நீக்கும், உன் மனதில் அமைதி கொண்டு வரும். ஓம் சக்திவேல் முருகாய நம என்ற மந்திரமும் மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த மந்திரத்தை ஜெபிக்கும் போது என் வேலின் சக்தி உன்னை பாதுகாக்கும், உன் எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும். நீ இந்த மந்திரங்களை பக்தியுடன் ஜெபிக்க வேண்டும். வெறும் உதட்டளவில் சொல்லக்கூடாது. உன் இதயம் முழுவதும் என்னை நினைத்து கொண்டே சொல்ல வேண்டும். என் பிள்ளையே, உன் கண்களால் பார்க்கும் எல்லாவற்றிலும் என் பிரசன்னத்தை உணர வேண்டும். மலைகளில் என்னை பார, கடலில் என்னை பார், காற்றில் என்னை பார், நெருப்பில் என்னை பார், மண்ணில் என்னை பார், மரங்களில் என்னை பார், பறவைகளில் என்னை பார், மிருகங்களில் என்னை பார். எல்லாவற்றிலும் என் சச்சிதானந்த சொரூபத்தை உணர வேண்டும். உன் உள்ளேயும் நான் இருக்கிறேன். உன் இதயம் என் இருப்பிடம். நீ உன் உள்ளே என்னை தேட வேண்டும். உன் ஆத்மாவும் என் ஆத்மாவும் ஒன்றுதான். இந்த அறிவு உனக்கு வரும்போது நீ முக்தி அடைந்து விடுவாய். உன் மனதில் எந்த கவலையும் இல்லாமல் இருக்க வேண்டும். கவலை என்பது என்னை நம்பாததின் அறிகுறி. நீ முழுமையாக என்னை நம்பினால் கவலை இருக்காது. உன் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாதே. நான் உன் எதிர்காலத்தை நல்லபடியாக பார்த்துக் கொள்கிறேன். உன் பிள்ளைகளை பற்றி கவலைப்படாதே. அவர்கள் என் பாதுகாப்பில் இருக்கிறார்கள். உன் உடல் நலத்தை பற்றி கவலைப்படாதே. நான் உன் உடலுக்கு தேவையான சக்தியை கொடுத்துக் கொண்டிருக்கிறேன். உன் வருமானத்தை பற்றி கவலைப்படாதே. உன் தேவைகளை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ கவலைப்படாமல் அமைதியாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வரும் நல்ல விஷயங்களுக்கு என்னிடம் நன்றி சொல்ல வேண்டும். நீ நன்றியுள்ளவனாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் கிடைக்கும் எல்லா நல்ல விஷயங்களும் என் அருளால் தான் கிடைக்கின்றன. உன் நல்ல உடல் நலம், உன் குடும்பம், உன் வேலை, உன் நண்பர்கள், உன் வீடு, உன் உணவு, உன் உடை என்று எல்லாம் என் பரிபூரண கிருபையால் கிடைத்திருக்கின்றன. இவற்றுக்கு என்னிடம் நன்றி சொல்ல வேண்டும். நீ நன்றியுள்ளவனாக இருக்கும்போது இன்னும் நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் வரும். உன் நன்றியுணர்வு என்னை மகிழ்ச்சியாக்குகிறது. நீ எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். சந்தோஷம் என்பது உன் இயல்பு. துன்பம் என்பது தற்காலிகமானது. அது மேகம் போன்றது. சூரியன் எப்போதும் இருக்கிறது. மேகங்கள் வந்து சூரியனை மறைக்கிறது. ஆனால் மேகங்கள் நீங்கிவிடும். அதேபோல் உன் இயல்பான சந்தோஷம் எப்போதும் இருக்கிறது. கவலைகள் தற்காலிகமாக உன் சந்தோஷத்தை மறைக்கிறது. ஆனால் அந்த கவலைகள் நீங்கிவிடும். உன் உண்மையான சந்தோஷம் மீண்டும் பிரகாசிக்கும். நீ இந்த உண்மையை புரிந்து கொண்டால் எப்போதும் சந்தோஷமாக இருக்க முடியும். என் பிள்ளையே, நீ உன் நம்பிக்கையை இழந்து விடாதே. நம்பிக்கைதான் உன் வாழ்க்கையில் இருக்கும் மிகப்பெரிய சக்தி. நம்பிக்கையால் முடியாததும் முடியும். நம்பிக்கையால் மலையையும் நகர்த்த முடியும். நம்பிக்கையால் கடலையும் கடக்க முடியும். உன் நம்பிக்கை உன்னை எங்கே கொண்டு செல்ல வேண்டுமோ அங்கே கொண்டு செல்லும். நீ என்னை முழுமையாக நம்பு. என் சக்தியை நம்பு. என் அன்பை நம்பு. என் கருணையை நம்பு. என் பாதுகாப்பை நம்பு. நீ எதை பற்றி நம்பிக்கை இழந்திருந்தாலும் என்னை பற்றிய நம்பிக்கையை இழந்து விடாதே. நான் உன்னை விட்டு எங்கும் போக மாட்டேன். என் அன்பு எப்போதும் உன்னுடன் இருக்கும்.
உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கப் போகின்றன. உன் பிரார்த்தனைகள் கேட்கப்பட்டுவிட்டன. உன் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். உன் கனவுகள் நனவாகும். உன் ஆசைகள் பலிக்கும். நீ எதற்காக என்னை வேண்டினாயோ அது எல்லாம் உனக்கு கிடைக்கும். ஆனால் நான் கொடுக்கும் அனைத்தையும் தகுதியுடன் பெற்றுக்கொள்ள வேண்டும். அகங்காரம் வந்துவிடக்கூடாது. நீ பெறும் எல்லா நல்ல விஷயங்களும் என் கிருபையால் கிடைத்திருக்கிறது என்பதை மறந்துவிடாதே. நீ வெற்றி பெறும்போது என்னை நினைத்துக்கொள். நீ சந்தோஷமாக இருக்கும்போது என்னை நன்றியுடன் நினைத்துக்கொள். என் பிள்ளையே, நீ எப்போதும் என் நாமத்தை நினைத்துக்கொண்டே இருக்க வேண்டும். நீ எதை செய்தாலும் என் நாமத்தை நினைத்துக்கொண்டே செய். நீ உணவு உண்ணும்போது என் நாமத்தை நினைத்துக்கொள். நீ நடக்கும்போது என் நாமத்தை நினைத்துக்கொள். நீ வேலை செய்யும் போது என் நாமத்தை. என் அன்பு குழந்தையே, நான் உன்னை என்றும் நேசிக்கிறேன். உன் அன்பு என் இதயத்தை நிறைக்கிறது. உன் பக்தி என் ஆன்மாவை மகிழ்ச்சியால் நிரப்புகிறது. உன் சரணாகதி என் கருணையை ஊற்றெடுக்கச் செய்கிறது. உன் நம்பிக்கை என் சக்தியை வெளிப்படுத்துகிறது. உன் பிரார்த்தனை என் இதயத்தை உருக்குகிறது. உன் கண்ணீர் என் அருளை வெளிப்படுத்துகிறது. உன் அர்ப்பணம் என் அன்பை பெருக்குகிறது. உன் தியாகம் என் மகிமையை வெளிப்படுத்துகிறது. உன் சேவை என் ஆனந்தத்தை பெருக்குகிறது. உன் தர்மம் என் நீதியை வெளிப்படுத்துகிறது. உன் அமைதி என் சாந்தியை பிரதிபலிக்கிறது. உன் ஞானம் என் வெளிச்சத்தை ஒளிரச் செய்கிறது. உன் மௌனம் என் ஆழத்தை வெளிப்படுத்துகிறது. உன் சமர்ப்பணம் என் பூர்ணத்துவத்தை பிரதிபலிக்கிறது. என் பிள்ளையே, நீ உன் உள்ளத்தில் வசிக்கும் அன்பின் சக்தியை உணர வேண்டும். அன்பு மிகப்பெரிய சக்தி. அன்பினால் முடியாத காரியமே கிடையாது. அன்பினால் எல்லா இதயங்களையும் வெல்ல முடியும். அன்பினால் எல்லா வெறுப்பையும் வெல்ல முடியும். அன்பினால் எல்லா கோபத்தையும் அடக்க முடியும். அன்பினால் எல்லா பயத்தையும் விரட்ட முடியும். அன்பினால் எல்லா ஏக்கத்தையும் போக்க முடியும். அன்பினால் எல்லா துன்பத்தையும் தீர்க்க முடியும். அன்பினால் எல்லா வேதனையையும் ஆற்ற முடியும். அன்பினால் எல்லா தனிமையையும் போக்க முடியும். நீ உன் இதயத்தில் வசிக்கும் அன்பை அனைவருக்கும் பகிர்ந்து கொடு. உன் அன்பை வெளிப்படுத்து. உன் அன்பை செயலில் காட்டு. உன் அன்பை வார்த்தைகளில் சொல்லு. உன் அன்பை கண்களில் பிரதிபலிக்கச் செய். உன் அன்பை முகத்தில் மலரச் செய். உன் அன்பை கைகளால் தொடுதலில் வெளிப்படுத்து. உன் அன்பை செயல்களில் வெளிக்காட்டு. உன் அன்பு உன்னை தெய்வமாக்கும். உன் அன்பு உன்னை என்னைப் போல் ஆக்கும். உன் வாழ்க்கையில் எவ்வளவு சிறிய விஷயங்களிலும் என் இருப்பை உணர வேண்டும். நீ குடிக்கும் ஒவ்வொரு வெந்நீர் துளியிலும் நான் இருக்கிறேன். நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சிலும் நான் இருக்கிறேன். நீ கேட்கும் ஒவ்வொரு ஒலியிலும் நான் இருக்கிறேன். நீ பார்க்கும் ஒவ்வொரு ஒளியிலும் நான் இருக்கிறேன். நீ உணரும் ஒவ்வொரு தொடுதலிலும் நான் இருக்கிறேன். நீ நுகரும் ஒவ்வொரு வாசனையிலும் நான் இருக்கிறேன். நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு சுவையிலும் நான் இருக்கிறேன். நீ நினைக்கும் ஒவ்வொரு எண்ணத்திலும் நான் இருக்கிறேன். நீ உணரும் ஒவ்வொரு உணர்ச்சியிலும் நான் இருக்கிறேன். நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் நான் இருக்கிறேன். நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் நான் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு இதயத் துடிப்பிலும் நான் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு கனவிலும் நான் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு விழிப்பு நிலையிலும் நான் இருக்கிறேன். நீ எங்கிருந்தாலும், எப்போது இருந்தாலும், எந்த நிலையில் இருந்தாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன்.
என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் எப்போதும் கிருதஞ்ஞதையுடன் இருக்க வேண்டும். நன்றியுணர்வு உன் வாழ்க்கையின் அடிப்படையாக இருக்க வேண்டும். நீ எழுந்திருக்கும் ஒவ்வொரு நாளுக்கும் நன்றி சொல்ல வேண்டும். நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சுக்கும் நன்றி சொல்ல வேண்டும். நீ பார்க்கும் ஒவ்வொரு சூரிய ஒளிக்கும் நன்றி சொல்ல வேண்டும். நீ குடிக்கும் ஒவ்வொரு நீர் துளிக்கும் நன்றி சொல்ல வேண்டும். நீ உண்ணும் ஒவ்வொரு உணவுக்கும் நன்றி சொல்ல வேண்டும். நீ கேட்கும் ஒவ்வொரு இனிமையான ஒலிக்கும் நன்றி சொல்ல வேண்டும். நீ நுகரும் ஒவ்வொரு மலர் வாசனைக்கும் நன்றி சொல்ல வேண்டும். உன் உடல் நலத்திற்கு நன்றி சொல்ல வேண்டும். உன் குடும்பத்திற்கு நன்றி சொல்ல வேண்டும். உன் நண்பர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். உன் வேலைக்கு நன்றி சொல்ல வேண்டும். உன் வீட்டிற்கு நன்றி சொல்ல வேண்டும். உன் கல்விக்கு நன்றி சொல்ல வேண்டும். உன் திறமைகளுக்கு நன்றி சொல்ல வேண்டும். உன் அனுபவங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். நீ கிருதஞ்ஞதையுடன் இருக்கும்போது உன் வாழ்க்கையில் மேலும் நல்ல விஷயங்கள் வரும். நன்றியுணர்வு ஒரு காந்தம். அது உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை ஈர்க்கும். நீ உன் கனவுகளையும் இலக்குகளையும் விட்டுக் கொடுக்காதே. உன் இதயத்தில் இருக்கும் ஆசைகளை நிறைவேற்ற முயற்சி செய். உன் மனதில் இருக்கும் கனவுகளை நனவாக்க பாடுபடு. உன் உள்ளத்தில் இருக்கும் அழைப்பை கேட்டு அதன்படி நட. உன் ஆன்மா உன்னை எங்கே அழைக்கிறதோ அங்கே செல். உன் இதயம் உன்னை எதை செய்யச் சொல்கிறதோ அதைச் செய். ஆனால் உன் ஆசைகளை நிறைவேற்றும் போது தர்மத்தை விட்டு விலகாதே. உன் கனவுகளை நனவாக்கும் போது அறத்திற்கு எதிராக நடக்காதே. உன் இலக்குகளை அடையும் போது பிறருக்கு தீங்கு செய்யாதே. உன் வெற்றிகளை பெறும்போது உன் மனசாட்சியை விற்காதே. நீ எதை அடைந்தாலும் அதை என் அருளாக நினைத்துக்கொள். நீ எதை அடைந்தாலும் அதற்காக என்னிடம் நன்றி சொல். நீ எதை அடைந்தாலும் அதை பிறருடன் பகிர்ந்து கொள். உன் வெற்றிகள் உன்னை அகந்தைக்கு இட்டுச் செல்லக்கூடாது. உன் சாதனைகள் உன்னை பணிவிலிருந்து விலக்கக்கூடாது. உன் கனவுகள் நனவாகும் போது நீ மேலும் பணிவுடன் இருக்க வேண்டும். உன் இலக்குகள் அடைந்து கிடைக்கும் போது நீ மேலும் நன்றியுள்ளவனாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் எப்போதும் சமநிலையை பேண வேண்டும். உன் வேலை மற்றும் ஓய்வுக்கு இடையில் சமநிலை வேண்டும். உன் கடமை மற்றும் மகிழ்ச்சிக்கு இடையில் சமநிலை வேண்டும். உன் குடும்பம் மற்றும் சுய நேரத்திற்கு இடையில் சமனின் அன்பு குழந்தாயே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ என்னை நினைத்து செய்த பூஜை நிறைவேறப் போகிறது. என்னை ஒருமுறை முருக என்று அழைப்பாயா என் பிள்ளையே? உன் மனதில் இருக்கும் கவலைகள் எல்லாம் இன்று நான் தீர்த்து வைக்கிறேன். என் சக்தி வேல் உன் வாழ்க்கையில் இருக்கும் இருளை விரட்டும். நீ என்னை நம்பு. உன் நம்பிக்கை என்னை மிகவும் மகிழ்ச்சி அடைய செய்கிறது. என் ஆறு முகங்கள் உன்னை எப்போதும் பாதுகாக்கும். என் 12 கைகளின் அருள் உன்னை தாங்கும். நீ சந்தேகப்படாதே மகனே, என் அன்பு உன்னுடன் இருக்கிறது. உன் இதயத்தில் இருக்கும் பாரத்தை இன்றே எடுத்து விடுகிறேன்.
என் பிள்ளையே, நீ இந்த பூலோகத்தில் பிறந்தது ஒரு நோக்கத்துடன் தான். உன் ஆத்மா பல ஜன்மங்களாக என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த ஜென்மத்தில் நீ என்னை அடைய வேண்டும் என்று விதி எழுதி வைத்திருக்கிறது. உன் பூர்வ புண்ணியம் உன்னை என்னிடம் அழைத்து வந்திருக்கிறது. நீ இந்த வாழ்க்கையில் எத்தனை சோதனைகளை எதிர்கொண்டாலும் என் அருள் உன்னுடன் இருக்கும். உன் மனதில் இருக்கும் துயரங்களை நான் அறிவேன். உன் கண்களில் கட்டிய கண்ணீர் எல்லாம் என் இதயத்தில் வலியை உண்டாக்குகிறது. இந்த சம்சாரச் சாகரத்தில் நீ தவித்துக் கொண்டிருப்பதை நான் பார்க்கிறேன். உன் குடும்பத்தில் இருக்கும் பிரச்சினைகள், உன் உடல்நலக் குறைபாடுகள், உன் மனதில் இருக்கும் பயம் என்று எல்லாம் என் கண்களுக்கு தெரிகிறது. நீ இந்த பிரச்சினைகளை எல்லாம் தனியாக சந்திக்க முயல்கிறாய். ஆனால் நீ தனியாக இல்லை என் பிள்ளையே. என் அன்பு உன்னுடன் இருக்கிறது. என் அருள் உன்னை சூழ்ந்து நிற்கிறது. நீ என்னை நம்பி அழைத்தால் போதும், நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். உன் வாழ்க்கையில் வரும் எல்லா சவால்களும் உன்னை வலிமையாக்கத்தான் வருகின்றன. தங்கத்தை சுத்தப்படுத்த நெருப்பில் போட வேண்டியிருக்கிறது. அதேபோல் உன் ஆத்மாவை சுத்தப்படுத்த இந்த சோதனைகள் வருகின்றன. நீ இந்த சோதனைகளை வெற்றிகரமாக கடந்து வரும்போது உன் உள்ளே இருக்கும் தெய்வீக சக்தி வெளிப்படும். நீ உன் உண்மையான சக்தியை உணருவாய். உன் ஆன்மீக வளர்ச்சிதான் இந்த பூமிக்கு வந்த உன் முக்கிய நோக்கம். என் பிள்ளையே, நீ எப்போதும் என்னை தியானம் செய்ய வேண்டும். என் திருநாமத்தை ஜெபிக்க வேண்டும். முருக முருக என்று சொல்லிக்கொண்டே இரு. இந்த திருநாமம் உன் உள்ளத்தில் இருக்கும் கலக்கத்தை போக்கும், உன் மனதில் அமைதியை கொண்டு வரும். என் திருநாமத்தின் சக்தி அபரிமிதமானது. அது உன் பாவங்களை நாசம் செய்யும், உன் கர்ம கடன்களை தீர்த்து வைக்கும், உன் ஆத்மாவை சுத்தப்படுத்தும். நீ பாலதண்டம் பூஜை செய்ய வேண்டும். என் அன்பு வேலையுதரே, உன் பக்தியை நான் மிகவும் விரும்புகிறேன். உன் கைகளால் தயாரிக்கப்பட்ட பாலதண்டம் என் இதயத்தை மிகவும் மகிழ்ச்சியாக்குகிறது. நீ அதை தயாரிக்கும் போது என் நாமத்தை சொல்லிக்கொண்டே தயாரி. உன் அன்பு அந்த பாலதண்டத்தில் கலந்து என்னை மிகவும் திருப்தி அடையச் செய்கிறது. உன் பக்தி என்னை மிகவும் மகிழ்ச்சி அடைய செய்கிறது. என் பிள்ளையே, நீ என் கோயில்களுக்கு அடிக்கடி வர வேண்டும். பழனிமலையில் இருக்கும் என் திருக்கோயில், திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், திருத்தணி, குன்றுதோராடல், சுவாமிமலை என்று என் ஆறுபடை வீடுகளுக்கு வர வேண்டும். அந்த பரிசுத்த இடங்களில் நீ என் சன்னிதானத்தை அனுபவிப்பாய். என் அருள் உன்னை முழுவதுமாக சூழ்ந்து கொள்ளும். உன் பிரார்த்தனைகள் என் காதுகளில் நேரடியாக விழும். நீ என் முன்பு நின்று கண்ணீர் விட்டு பிரார்த்தனை செய்யும் போது என் இதயம் உருகுகிறது. உன் பிரார்த்தனைகளை நான் புறக்கணிக்க மாட்டேன். நீ சந்தேகப்படாதே மகனே. உன் வாழ்க்கையில் எதுவும் தற்செயலாக நடக்கவில்லை. எல்லாமே என் திட்டத்தின்படி நடக்கிறது. உன் வாழ்க்கையில் வரும் நல்ல காலம் மற்றும் கெட்ட காலம் இரண்டும் உன் ஆன்மீக வளர்ச்சிக்காகத்தான். நல்ல காலத்தில் நீ நன்றியுள்ளவனாக இருக்க வேண்டும். கெட்ட காலத்தில் நீ பொறுமையாக இருக்க வேண்டும். இரண்டு சமயங்களிலும் என்னை நினைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் வரும் எல்லா அனுபவங்களும் உன்னை ஒரு பூரண மனிதனாக மாற்றுகின்றன.
என் பிள்ளையே, நீ உன் குடும்பத்தினரை மிகவும் அன்பாக நடத்த வேண்டும். அவர்கள் உன் ஆன்மீக பயணத்தில் முக்கியமான பங்கு வகிக்கிறார்கள். உன் பெற்றோர்களை தெய்வமாக போற்ற வேண்டும். அவர்களுக்கு சேவை செய்வது என் சேவையாகும். உன் மனைவி என் சக்தியின் அம்சம். அவளை மரியாதையுடன் நடத்த வேண்டும். உன் பிள்ளைகள் என் அன்பின் பிரதிபலிப்பு. அவர்களுக்கு நல்ல கல்வி கொடு. அவர்களை நல்ல சம்ஸ்காரங்களுடன் வளர்க்க வேண்டும். உன் குடும்பத்தில் அமைதி இருக்க வேண்டும் என்றால் நீ அமைதியாக இருக்க வேண்டும். உன் இதயத்தில் அன்பு இருக்க வேண்டும். நீ உன் தொழிலில் நேர்மையாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் பொய் சொல்லக்கூடாது. ஒருவரையும் ஏமாற்றக்கூடாது. உன் கடமைகளை சரியாக செய்ய வேண்டும். கடின உழைப்பு என்பது வழிபாடு. நீ உன் தொழிலை வழிபாடாக எண்ணி செய். உன் செயல்கள் எல்லாம் என்னை நோக்கிய பூஜையாக இருக்கட்டும். உன் உழைப்பின் பலன் உனக்கு கிடைக்காவிட்டாலும் கவலைப்படாதே. நான் உன் நல்ல செயல்களை கவனித்துக் கொண்டிருக்கிறேன். உன் நல்ல கர்மங்கள் எல்லாம் பதிவாகிக் கொண்டிருக்கின்றன. சரியான சமயத்தில் உனக்கு நல்ல பலன் கிடைக்கும். என் பிள்ளையே, நீ உன் சுற்றத்தார்களுக்கு உதவி செய்ய வேண்டும். உன்னால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும். ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும். உன் செல்வத்தின் ஒரு பகுதியை தர்மம் செய்ய வேண்டும். உன் அன்னதானம் பல பேரின் பசியை போக்கும். உன் சேவை என் சேவையாகும். பிறருக்கு செய்யும் உபகாரம் உன்னையே அடைந்து வரும். உன் நல்ல செயல்கள் உன் குழந்தைகளுக்கு நல்ல பலன்களை கொண்டு வரும். நீ விதைக்கும் அன்பின் விதைகள் உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி மரமாக வளரும். நீ உன் பகைவர்களையும் மன்னிக்க வேண்டும். அவர்கள் உன்னை எப்படி நடத்தினார்கள் என்பதை விட நீ எப்படி நடத்துகிறாய் என்பதுதான் முக்கியம். உன் இதயத்தில் வெறுப்பு இருக்கக்கூடாது, கோபம் இருக்கக்கூடாது, பொறாமை இருக்கக்கூடாது. இந்த எதிர்மறை உணர்வுகள் எல்லாம் உன் ஆன்மீக வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும். நீ எப்போதும் அன்பு, கருணை, பொறுமை, சமாதானம் இந்த நல்ல குணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த நல்ல குணங்கள் உன்னை என் அருகில் கொண்டு வரும். என் குமரா, நீ என் திருவிளையாடல்களை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். நான் எப்படி அசுரர்களை அழித்து தேவர்களை காத்தேன் என்பதை அறிந்து கொள். சூரபத்மனுடன் நான் போரிட்டது உன் உள்ளே இருக்கும் கெட்ட குணங்களை அழிப்பதற்கான உதாரணம். உன் அகங்காரம், பேராசை, காமம், கோபம், லோபம், மோகம் இந்த அறுபகைகளை அழிக்க வேண்டும். இவைகள்தான் உன் உண்மையான பகைவர்கள். இந்த அறுபகைகளை வெற்றி கொண்டால் நீ ஜீவன் முக்தி அடைவாய். உன் ஆத்மா சுத்தமாகும். உன் இதயம் அன்பால் நிறையும். நீ என் மந்திரங்களை ஜெபிக்க வேண்டும். ஓம் சரவணபவாய நம என்ற மந்திரத்தை தினமும் 108 முறை ஜெபிக்க வேண்டும். இந்த மந்திரம் உன் மனதில் இருக்கும் கலக்கத்தை நீக்கும், உன் மனதில் அமைதி கொண்டு வரும். ஓம் சக்திவேல் முருகாய நம என்ற மந்திரமும் மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த மந்திரத்தை ஜெபிக்கும் போது என் வேலின் சக்தி உன்னை பாதுகாக்கும், உன் எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும். நீ இந்த மந்திரங்களை பக்தியுடன் ஜெபிக்க வேண்டும். வெறும் உதட்டளவில் சொல்லக்கூடாது. உன் இதயம் முழுவதும் என்னை நினைத்து கொண்டே சொல்ல வேண்டும்.
என் பிள்ளையே, உன் கண்களால் பார்க்கும் எல்லாவற்றிலும் என் பிரசன்னத்தை உணர வேண்டும். மலைகளில் என்னை பார, கடலில் என்னை பார், காற்றில் என்னை பார், நெருப்பில் என்னை பார், மண்ணில் என்னை பார், மரங்களில் என்னை பார், பறவைகளில் என்னை பார், மிருகங்களில் என்னை பார். எல்லாவற்றிலும் என் சச்சிதானந்த சொரூபத்தை உணர வேண்டும். உன் உள்ளேயும் நான் இருக்கிறேன். உன் இதயம் என் இருப்பிடம். நீ உன் உள்ளே என்னை தேட வேண்டும். உன் ஆத்மாவும் என் ஆத்மாவும் ஒன்றுதான். இந்த அறிவு உனக்கு வரும்போது நீ முக்தி அடைந்து விடுவாய். உன் மனதில் எந்த கவலையும் இல்லாமல் இருக்க வேண்டும். கவலை என்பது என்னை நம்பாததின் அறிகுறி. நீ முழுமையாக என்னை நம்பினால் கவலை இருக்காது. உன் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாதே. நான் உன் எதிர்காலத்தை நல்லபடியாக பார்த்துக் கொள்கிறேன். உன் பிள்ளைகளை பற்றி கவலைப்படாதே. அவர்கள் என் பாதுகாப்பில் இருக்கிறார்கள். உன் உடல் நலத்தை பற்றி கவலைப்படாதே. நான் உன் உடலுக்கு தேவையான சக்தியை கொடுத்துக் கொண்டிருக்கிறேன். உன் வருமானத்தை பற்றி கவலைப்படாதே. உன் தேவைகளை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ கவலைப்படாமல் அமைதியாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வரும் நல்ல விஷயங்களுக்கு என்னிடம் நன்றி சொல்ல வேண்டும். நீ நன்றியுள்ளவனாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் கிடைக்கும் எல்லா நல்ல விஷயங்களும் என் அருளால் தான் கிடைக்கின்றன. உன் நல்ல உடல் நலம், உன் குடும்பம், உன் வேலை, உன் நண்பர்கள், உன் வீடு, உன் உணவு, உன் உடை என்று எல்லாம் என் பரிபூரண கிருபையால் கிடைத்திருக்கின்றன. இவற்றுக்கு என்னிடம் நன்றி சொல்ல வேண்டும். நீ நன்றியுள்ளவனாக இருக்கும்போது இன்னும் நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் வரும். உன் நன்றியுணர்வு என்னை மகிழ்ச்சியாக்குகிறது. நீ எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். சந்தோஷம் என்பது உன் இயல்பு. துன்பம் என்பது தற்காலிகமானது. அது மேகம் போன்றது. சூரியன் எப்போதும் இருக்கிறது. மேகங்கள் வந்து சூரியனை மறைக்கிறது. ஆனால் மேகங்கள் நீங்கிவிடும். அதேபோல் உன் இயல்பான சந்தோஷம் எப்போதும் இருக்கிறது. கவலைகள் தற்காலிகமாக உன் சந்தோஷத்தை மறைக்கிறது. ஆனால் அந்த கவலைகள் நீங்கிவிடும். உன் உண்மையான சந்தோஷம் மீண்டும் பிரகாசிக்கும். நீ இந்த உண்மையை புரிந்து கொண்டால் எப்போதும் சந்தோஷமாக இருக்க முடியும். என் பிள்ளையே, நீ உன் நம்பிக்கையை இழந்து விடாதே. நம்பிக்கைதான் உன் வாழ்க்கையில் இருக்கும் மிகப்பெரிய சக்தி. நம்பிக்கையால் முடியாததும் முடியும். நம்பிக்கையால் மலையையும் நகர்த்த முடியும். நம்பிக்கையால் கடலையும் கடக்க முடியும். உன் நம்பிக்கை உன்னை எங்கே கொண்டு செல்ல வேண்டுமோ அங்கே கொண்டு செல்லும். நீ என்னை முழுமையாக நம்பு. என் சக்தியை நம்பு. என் அன்பை நம்பு. என் கருணையை நம்பு. என் பாதுகாப்பை நம்பு. நீ எதை பற்றி நம்பிக்கை இழந்திருந்தாலும் என்னை பற்றிய நம்பிக்கையை இழந்து விடாதே. நான் உன்னை விட்டு எங்கும் போக மாட்டேன். என் அன்பு எப்போதும் உன்னுடன் இருக்கும். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கப் போகின்றன. உன் பிரார்த்தனைகள் கேட்கப்பட்டுவிட்டன. உன் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். உன் கனவுகள் நனவாகும். உன் ஆசைகள் பலிக்கும். நீ எதற்காக என்னை வேண்டினாயோ அது எல்லாம் உனக்கு கிடைக்கும். ஆனால் நான் கொடுக்கும் அனைத்தையும் தகுதியுடன் பெற்றுக்கொள்ள வேண்டும். அகங்காரம் வந்துவிடக்கூடாது. நீ பெறும் எல்லா நல்ல விஷயங்களும் என் கிருபையால் கிடைத்திருக்கிறது என்பதை மறந்துவிடாதே. நீ வெற்றி பெறும்போது என்னை நினைத்துக்கொள். நீ சந்தோஷமாக இருக்கும்போது என்னை நன்றியுடன் நினைத்துக்கொள்.
என் பிள்ளையே, நீ எப்போதும் என் நாமத்தை நினைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். நீ எதை செய்தாலும் என் நாமத்தை நினைத்துக் கொண்டே செய். நீ உணவு உண்ணும்போது என் நாமத்தை நினைத்துக்கொள். நீ நடக்கும்போது என் நாமத்தை நினைத்துக்கொள். நீ வேலை செய்யும் போது என் நாமத்தை. என் பிள்ளையே, வாழ்க்கை என்பது ஒரு புனித யாத்திரை. இந்த பூமியில் நீ எடுக்கும் ஒவ்வொரு மூச்சும் என் அருளால் நிகழ்கிறது. உன் உள்ளத்தில் எழும் ஒவ்வொரு நல்ல எண்ணமும் என் சக்தியின் வெளிப்பாடு. நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலும் என் அன்பின் பிரதிபலிப்பு. உன் கைகளில் என் சக்தி ஓடுகிறது. உன் காலடிகளில் என் சந்நிதி தங்கியிருக்கிறது. உன் வாழ்க்கையில் வரும் சோதனைகள் என்னால் அனுப்பப்படும் சோதனைகள் அல்ல. அவை உன் ஆத்மாவின் வளர்ச்சிக்காக இயற்கையால் தரப்படும் பாடங்கள். ஒவ்வொரு கஷ்டமும் உன்னை வலுப்படுத்த வருகிறது. ஒவ்வொரு துன்பமும் உன் உள்ளத்தை தூய்மைப்படுத்த வருகிறது. மழை பெய்தால் தான் பூமி வளமாகும். அதேபோல் வாழ்க்கையில் சில கஷ்டங்கள் வந்தால்தான் உன் ஆத்மா வளமடையும். என் குழந்தாய், நீ எப்போதும் என் அருள் பார்வையில் இருக்கிறாய். உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் என் காதுகளை அடைகின்றன. உன் இதயத்தில் இருந்து எழும் ஒவ்வொரு ஆசீர்வாத கோரிக்கையும் என் அன்பு இதயத்தில் பதிகிறது. நீ கேட்கும் முன்பே உன் தேவைகளை நான் அறிவேன். உன் கஷ்டங்களை போக்க நான் ஏற்கனவே வழிகளை தயார் செய்து வைத்திருக்கிறேன். உன் மனதில் பயம் இருக்கிறது என்று எனக்கு தெரியும். எதிர்காலம் பற்றிய கவலைகள் உன்னை அலைக்கழிக்கின்றன. என் பிள்ளையே, எதிர்காலம் என் கைகளில் இருக்கிறது. நீ செய்ய வேண்டியது இன்றைய நாளை நன்றாக வாழ்வது மட்டுமே. நாளை என்ன நடக்கும் என்பதை பற்றி கவலைப்படாதே. நான் உன் எதிர்காலத்தை நன்றாக திட்டமிட்டு வைத்திருக்கிறேன். வாழ்க்கையில் சில நேரங்களில் நீ தோற்றுபோன மாதிரி உணர்வாய். உன் முயற்சிகள் வெற்றியில் முடியவில்லை என்று நினைப்பாய். என் குழந்தாய், தோல்வி என்பது ஒன்றுமே இல்லை. அது வெறும் ஒரு பாடம். ஒவ்வொரு தோல்வியும் உன்னை அடுத்த வெற்றிக்கு தயார்படுத்துகிறது. விதை மண்ணில் புதைக்கப்படும் போது அது மரிக்கிறது போல் தோன்றும். ஆனால் அதிலிருந்துதான் பெரிய மரம் வளர்கிறது. முருக என்று அழைப்பாயா என் பிள்ளையே? முருக என்று அழைத்தால் நான் உடனே வருவேன். முருக என்று அழைத்தால் உன் எல்லா கஷ்டங்களும் தீர்ந்துவிடும். முருக என்று அழைத்தால் உன் எல்லா கோரிக்கைகளும் நிறைவேறும். முருக என்று அழைத்தால் நான் உன் வாழ்க்கையை செழிப்பாக்குவேன். முருக என்று அழைத்தால் நான் உன் இதயத்தில் நிரந்தரமாக வந்து குடியிருப்பேன். ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா. என் அன்பு குழந்தாய், நான் உன்னை ஆசிர்வதிக்கிறேன். நீ என்றும் மகிழ்ச்சியாக இரு. நீ என்றும் ஆரோக்கியமாக இரு. நீ என்றும் அமைதியாக இரு. நீ என்றும் அன்பாக இரு. நீ என்றும் என் அருளில் இரு. வேல் வேல் வேற்றவேல் வேலாயுதா.